சாய்ஸ் உங்களை அன்போட வரவேற்கிறது. நான் உங்களுக்கு நேத்தே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். ஸோ குரூப் டூ ஷெட்யூல் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு கைட் பண்றேன், நல்லா படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த ஷெட்யூல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எப்படின்னா, அந்த ஒரு ஆறாயிரம் பேரை சூஸ் பண்ண ஒன்னு ஸ்டூடெண்ட் படி ஒரு ஆறாயிரம் பேரை சூஸ் பண்றாங்கன்னா கண்டிப்பான முறையில நீங்க கரெக்டா இதுல இருக்கிற ஒரு பத்து மாடல் எக்ஸாம நீங்க கரெக்டா எழுதி கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா டெஃபினெட்லி அந்த ஆறாயிரம் பேருக்குள்ள நீங்க ஒருத்தரா இருப்பீங்க. உங்களுடைய பாத பதவியை நோக்கிய பயணமாக தான் இருக்கணும் இந்த குரூப் டூல. இந்த குரூப் டூல ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணோம், அது பாஸ் பண்ணாலே பெரிய விஷயம், அது போதும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா பதவியை நோக்கி அந்த பதவியை அடைஞ்சே ஆகணும். அப்ப மெயின்ஸ் இருக்கு ரைட்டா உங்களுக்கு. ஸோ நாங்க ஒரு பிளான் பண்ணிருக்கோம். எப்படின்னா, இந்த குரூப் டூ ஷெட்யூல் படி இப்ப எழுபது நாள் இருக்கு. இந்த செவன்டி டேஸ்க்குள்ள உங்களுக்கு ஒரு ஷெட்யூல் கொடுத்தோம். இதை கம்ப்ளீட்டா நீங்க ஃபாலோ பண்ணோன்னே அடுத்த நிமிஷமே மெயின்ஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏன்னா அப்ஜெக்டிவ் டைப்ல இப்ப எப்படின்னா மெயின்ஸ் நீங்க எழுதுறீங்கல்ல, அந்த ஐம்பது வேக்கண்ட் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுல அப்ஜெக்டிவ் டைப் இருக்குல்ல, அந்த அப்ஜெக்டிவ் ஃபோக்கஸ் பண்ணி அதுல நல்லா ஸ்கோர் பண்ண வைக்கணுங்கிறத ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கோம். அந்த முயற்சிக்கு ஆனால் அந்த முயற்சி எப்படின்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு டீமா பிரிக்க போறோம். அது எப்படி பிரிக்க போறோம், என்ன பண்ண போறோங்கிறத அடுத்து சொல்லுவோம். பட் ஓரலா சொல்றேன். ஏன் இதோட இதை இப்ப சொல்லும் போது அதையும் சேர்த்து சொல்றேன்னா, இது பதவியை நோக்கிய பயணமா இருக்கணும். இந்த ப்ரிலிம்ஸ் மட்டும் நான் கிளியர் பண்ணிட்டேன் போதுமா? இப்ப குரூப் ஒன் ஆல்ரெடி எழுதிருப்பீங்க, ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்க, இப்ப ரிசல்ட் வரும், கிளியர் பண்ணிட்டீங்க. ஆனா மெயின்ஸ் படிக்கலன்னா அப்ப எதுக்கு அதை கிளியர் பண்ணணும்? அப்ப காலங்கள் வேஸ்ட் தானே. அப்ப அந்த பதவியை அடையணும் அப்படின்னா இப்ப கிட்டத்தட்ட இதுல இப்ப இதை ஃபாலோ பண்றீங்க, இப்ப யூடியூப்ல ஃபாலோ பண்றீங்க, கரெக்டா ஒரு ஆயிரம் பேர் இதை நல்லா கேட்டுக்காங்க. ஏன்னா ஷெட்யூல காமிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏன் இதை தெளிவா சொல்றேன்னா, இதுல எவ்வளவு பெனிஃபிட் உங்களுக்கு இருக்கு, இந்த பெனிஃபிட்டை நீங்க அடையணும்னா இதை செஞ்சுதான் ஆகணும். இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி இந்த பத்து டெஸ்ட் எழுதி எல்லாம் பண்ணி ப்ரிலிம்ஸ் கரெக்டா கிளியர் பண்ணணும். இதை கிளியர் பண்றீங்க, இப்ப யூடியூப்ல எல்லாம் பாக்குறீங்க, ஒரு ஆயிரம் பேர் கிளியர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம சேனல்ல பாக்குறீங்க, எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் படிப்பீங்க, நம்ம சேனல்ல பா பாக்குறீங்க, இந்த டெஸ்ட் எல்லாம் அட்டன் பண்ணி கரெக்டா ரிப்போர்ட் பண்ணி ஒரு ஆயிரம் பேர் கிளியர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பெருசா வேணாம், ஆறாயிரம் பேர்ல ஒரு ஆயிரம் பேர் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆயிரம் பேர்ல நீங்க செலக்டடா ஒரு டீமை தேர்ந்தெடுத்துருவோம். ஒரு டீம் அதாவது பாத்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸுக்கு பொறுத்த அளவுக்கு ஒரு பெரிய டீம் வந்து செட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு சயின்ஸா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் சயின்ஸா இருக்கட்டும், சோசியல் எல்லாமே ஒரு பெரிய டீம் செட் பண்ணிருக்கேன். அப்ஜெக்டிவ்ல எவ்வளவு ஸ்டாண்டர்ட் லெவல்ல கேட்டாலும் நம்ம கொஸ்டின் அடிக்கிற லெவல்ல ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டீம் அந்த மெயின்ஸ் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணும்போது நீங்க ஒழுங்கா அதுல டெஸ்ட் எழுதி நல்ல ப்ரிலிம்ஸ் நல்லா கிளியர் பண்ணி நீங்க கரெக்டா ப்ரிலிம்ஸ்னா ரிசல்ட் வர லேட் ஆகும்ல சார்னா அது வரைக்கும் இல்ல, எக்ஸாம் எழுதுன அடுத்த நாளே இந்த கேட்டகரி மார்க் உள்ளவங்க இத்தனை டெஸ்ட் எழுதுனவங்கன்னு எழுது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு டீமா பிரிக்க போறோம். அதுக்கப்புறம் இன்னொரு டீம் நம்ம அது மெயின்ஸ் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணுவோம், அது ஒரு டீமா பிரிக்க போறோம். இந்த ரெண்டு டீமையும் பேலன்ஸா கொண்டு போய் பக்காவா அந்த மெயின்ஸ்க்கான கோச்சிங் கொடுத்து அழகா போஸ்டிங்ல பதவியை நோக்கிய பயணம்னா அந்த பதவியில உட்கார வைக்கணும்.
இதுதான் இதற்கான முயற்சி. ப்ரிலிம்ஸோட இல்ல, மெயின்ஸும் சேர்ந்து தான், மெயின்ஸும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ண போறோம். இந்த ரெண்டு மாசம் இந்த எழுபது நாள்ங்கிறது இப்ப யூடியூப்ல உங்களுக்கு ஃப்ரீயா தான், கம்ப்ளீட்டா ஃப்ரீங்கிற வார்த்தை பயன்படுத்தக்கூடாது, நானும் சாரும் பயன்படுத்த மாட்டோம். பட் யாராவது காஸ்ட் பே பண்ணக்கூடாது அப்படிங்கறதுக்காக மட்டும்தான். நீங்க ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணீங்கன்னா, நான் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் நீங்க குரூப்ல வாங்க, ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ண பிறகு உங்களுக்கே தெரியும் அடுத்த கட்ட பயணம் என்ன செய்யணும் ஏது பண்ணுங்கிறத நான் சொல்றேன். ரைட்டாப்பா? சோ இப்ப ஷெடியூல் எப்படி இருக்கும் போது முதல் ப்ரிலிம்ஸ் சொல்லுங்க சார், விஷயத்துக்கு வாங்க சார்னா எழுபது நாள். இப்ப ஆல்ரெடி குரூப் ஃபோர் படிச்சவங்களும் இருக்கலாம், இல்ல கொஞ்சம் முன்ன பின்னவும் இருக்கலாம். ரைட்டா? இன்னும் தெளிவில்லாம படிக்கிறதுல தெளிவில்லாம இருக்கலாம். இது டிகிரி ஸ்டாண்டர்ட் ஜிகே. இப்ப நம்ம தமிழை நம்பலாமா, ஜிகே நம்பலாமா, மேக்ஸை நம்பலாமா அப்படின்னா ஜிகே மேக்ஸ அதிகமா நம்பி தமிழை ஒரு தொண்ணூறு வரைக்கும் எடுத்தா போதும். சென்டமா நூறுக்கு நூறுன்னு எய்ம் பண்றேங்கிறக்காக நம்ம நிறைய அப்படியே போட்டு ஏகப்பட்ட ஓலைச்சுவடி எடுத்து நம்ம அகழ்வாராய்ச்சி பண்ணி அப்படி போய் டைம் வேஸ்ட் பண்ணி ஜிகேலையும் மேக்ஸ்லயும் விடுறதுக்கு தமிழ்ல நமக்கு தொண்ணூறு கிடைச்சா போதும், எண்பது கிடைச்சாலே போதும். ஜிகேல பயங்கரமா ஸ்கோர் பண்ற அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகும். நல்லா புரிஞ்சுச்சா உங்களுக்கு? தமிழ்ல வந்து உதாரணமா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நான் நேத்து சொன்னதை இன்னைக்கும் சொல்றேன். ஒருவேளை குரூப் டூல அவங்க கரெக்டா ஸ்கூல் புக் ஸ்டாண்டர்ட்ல எடுத்து நமக்கு நல்லா தொண்ணூறு கிடைச்சாலும் சந்தோஷம் தான். இல்ல அவங்க எப்பயும் போல வெளியே தான் போறாங்க வைக்கிறாங்க அந்த மாதிரிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரினாலும் அது அந்த இடத்துல வரும்போதுதான் கொஞ்சம் அந்த பிரச்சனையே இருக்கு. அப்போ ஒரு எண்பது கொஸ்டின் அடிச்சா கூட போதும் தான். பட் இங்க ஸ்கோர் அதிகமா ஏத்துனோம்னா நம்ம ப்ரிலிம்ஸ் ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா ஜிகே விட்டுறாதீங்க. அதே நேரத்துல இது ஜென்ரல் இங்கிலீஷ் வேற இருக்கு. ஜென்ரல் இங்கிலீஷ் நான் ஜென்ரல் இங்கிலீஷ் கைட் பண்ணலப்பா. ஸோ இங்கிலீஷ்க்கான ஸ்டாஃப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இன்னும் இருந்தாங்க, ஒரு டீம் இருந்தாங்க, அவங்க எல்லாம் செலக்ட் ஆகி போயிட்டாங்க. பழைய எக்ஸாம்ஸ்ல செலக்ட் ஆயிட்டாங்க. அதனால அந்த டீம் என்னால யூஸ் பண்ண முடியல. ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா இங்கிலீஷ் நீங்க படிச்சுக்காங்க, தமிழ் மட்டும் தான் நான் கோச்சிங் கொடுக்குறேன். ரைட்டாப்பா? சோ அப்ப இந்த ஜிகேல அதிக ஃபோக்கஸ் பண்ணி நிறைய விஷயங்களை கொண்டு வந்து மேக்ஸும் நல்லா புஷ் பண்ணி ஹை ஸ்கோரா இந்த பக்கம் ஒரு நூறு இருக்கீங்க, மொத்தம் நூறு கொஸ்டின் இருக்குல்ல ஜிகே மேக்ஸ்ல, இதுல எண்பது எடுக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்ப எண்பது எண்பது நூத்தி அறுபதுக்கு மேல போயிடும். நூத்தி அறுபதுக்கு மேல போனாலே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடுவீங்க. ஒன்னும் அவ்வளவு ஒன்னும் பெரிய டஃப் இருந்துடாது. நூத்தி அறுபதுக்கு மேல எடுத்தாலே பெரிய விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒன் செவன்டிக்கு மேல கூட எடுக்க வைக்கிற அளவுக்கு கூட முயற்சி எடுப்போம் கண்டிப்பான முறையில. ரைட்டாப்பா? சோ இந்த ஷெட்யூல் எழுபதுங்கிற போது பதினஞ்சு பதினஞ்சு நாளா பிரிச்சிருக்கோம். பதினஞ்சு மொத்தம் பத்து மாடல் எக்ஸாம். ஷெட்யூல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பாயிண்ட் வந்து ஆட் பண்றதுக்காக ஒர்க்கிங் போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ பதிவு முடிஞ்ச உடனே நைட்டே வந்து இந்த வீடியோ கீழே டிரைவ் லிங்க் நீங்க எடுத்துக்காங்க. நம்ம டெலிகிராம் சோ நல்லா கேட்டுக்காங்க, சாய்ஸ் அகாடமி அபிஷியல்னு ஒரு டெலிகிராம் இருக்கு. அதுல இந்த குரூப் டூ கைடன்ஸ் பண்றதுக்கு ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுத்துருவேன். அந்த டெலகிராம்ல தான் எல்லாமே கொடுப்போம். இப்போ நம்ம பேட்ச் பழைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா, உங்களுக்கு நான் கைட் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். அதை சொன்ன சொல்லுக்கு அதன்படி அந்த பேட்ச் குரூப்புக்கு தனியா எப்பயும் போல வந்துடும். பட் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கு. அந்த டெலிகிராம் குரூப்ல சேர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு கிளியரா வரிசையா வரும். சாய்ஸ் அகாடமி அபிஷியல்ல கூட வந்து பாத்தீங்கன்னா முன்ன பின்ன விட்டு விட்டு வரும். ஆனா அந்த டெலிகிராம் குரூப்ல தான் ப்ராப்பரா மெட்டீரியலா இருக்கட்டும், பிடிஎஃபா இருக்கட்டும், ஓல்டு கொஸ்டின்ஸா இருந்தெல்லாம் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன். இப்ப எப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் எப்படி இருக்கும்னா, பதினஞ்சு நாள் இந்த டெலிகிராம் சொல்லிட்டுனா இந்த டெலிகிராம் தான் ஃபாலோ பண்ண போறோம். இந்த பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் டார்கெட். உங்களுக்கு ரெண்டு மாடல் எக்ஸாம் நடக்க போகுது. இந்த பதினஞ்சு நாள் கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த சனி ஞாயிறு இருக்கு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை நீங்க படிச்ச எல்லாமே இருக்குல்ல, டூ வீக்ஸ்க்கு ஒன் டைம் இந்த படிச்ச எல்லாத்தையும் வச்சு டார்கெட்டா ஒரு டெஸ்ட் எழுதுவீங்க, பெரிய டெஸ்ட். இதுல ஐஎன்எம் கான்ஸ்டியூஷன் எல்லாம் கலந்து கலந்து தான் வரும். ஏன்னா கலந்து எழுதுனாதான் ஒரு மாடல் எக்ஸாம் மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஒரு அந்த ஃபீல் இருக்கும். ஒரே மாதிரி எழுதிட்டு இருந்தீங்கன்னா படிக்கவும் ஒரு மாதிரி ஆயிடும். இப்ப பதினஞ்சு நாளுங்கிற போது கரெக்டான ஷெட்யூல் இருக்கும். ஏன்னா கான்ஸ்டியூஷன் அண்ட் ஐஎன்எம் வச்சிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆன்ஷன் மிடில், அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸ் பேஸ் கரெக்டா மெர்ஜ் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க ஷெட்யூல் பாருங்க, சூப்பரா புரியும் உங்களுக்கு. உங்களுக்கு பட்டே கிளப்பு. இந்த எழுபது நாள் நீங்க இடையில இதுல பிரேக் ஆகாம கரெக்டா நீங்க லைன் அடிச்சு போனீங்கன்னா சூப்பரா முடிச்சிருவீங்க எழுபது நாள்ல. லாஸ்ட் வீக் எப்பயும் போல ஜாகிரபியை கொண்டு போயிட்டேன். லாஸ்ட் வீக் கொஞ்சம் சின்னதா இருக்கும், பதினஞ்சு பதினஞ்சு நாள் பிரச்சனை. லாஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன் வீக் தான் இருக்கும். அதுக்கு ஒரு ஒன் வீக் வந்து ஃப்ரீயா விட்டாச்சு எக்ஸாமுக்கு நீங்க படிக்கணும். புரியுதா? மேக்ஸை எங்க ஸ்டைலுக்கு மாத்திருக்கோம். எங்க ஸ்டைல் இப்ப தனி வெட்டி கூட்டு வெட்டி தான் முத வைப்போம். இப்ப அப்படி வைக்கல, ஹெச்சிஎஃப் எல்சிஎம் முன்னாடி வச்சிருக்கோம் நம்பர்ஸ். இதை நீங்க முடிச்சு, ஏன்னா ஸ்டார்டிங்ல இப்ப கிசோபா சார் சொல்லியிருப்பார், ராஜா ராணி மந்திரி அப்படின்னு சொல்லி ஒண்ணு சொல்லியிருப்பார்ல, அவர் அந்த பெயர் வச்சு சொல்றாரு, நம்ம அந்த பெயர் வச்சு சொல்லலாம், அவ்வளவுதான். இந்த ஸ்டார்டிங்லேயே நம்ம நிறைய மார்க்கை எடுத்துடணும். அதுக்கப்புறம் அப்படி மார்க், அந்த மார்க் பேஸ் பண்ணி முதைய முடிச்சு வச்சுக்கணும். நீங்க லாஸ்ட் குரூப் ஃபோருக்கு அந்த அனுபவம் இருக்கும். லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆனோடய ரொம்ப டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க எதை திருப்பினாலும் திருப்பவே முடியாத ஒரு மாதிரி இருப்பீங்க. அந்த லாஸ்ட் டென் டேஸ் டுவெண்ட்டி டேஸ்ல நம்ம பெருசா இது பண்ணிட முடியாது. ஸ்டார்டிங்ல நல்லா ஹெவியா இருந்தாதான். சார் நான் ஸ்டார்டிங்ல ஹெவியா இருந்தா எப்படி சார்? சாதாரண நம்ம ஸ்கூல் புத்தகம் தான் பிளஸ் டூ வரைக்கும். ஏன்னா மெயினா பிளஸ் ஒன் பிளஸ் டூ தான் ஷெட்யூல்ல இருக்கும். சிக்ஸ்த் டு நைன்த் நீங்க நல்லா கேட்டுக்காங்க, நீங்க திரும்ப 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 ஏமாறாதீங்க, திரும்ப திரும்ப ஏமாறாது. சிக்ஸ்த் புக்ல ஒரு தமிழ் சமூகம் சார்ந்து தமிழ் சமூக வரலாறுன்னு ஒரு பாடம் இருக்கு. பிளஸ் ஒன் புக்ல இருக்குன்னா பிளஸ் ஒன் புக்ல தான் எடுக்க போறாங்கன்னு தெரியுமே. அப்ப ஃபர்ஸ்ட் பிளஸ் ஒன்ன படிச்சிருங்க. அதுல இருக்கிறது இதுல இருக்கிறது பெருசா இருக்காது. அப்ப அதை படிக்க வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, யாரும் படிக்க வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அதையும் ஒரு முறை படிச்சுக்கணும். ஆனா இதுதான் main. Plus one plus two தான் டைரக்டா எடுக்க போறாங்க. சயின்ஸ் ஷெட்யூல வைக்கவே இல்லை. இந்த எழுபது நாள் சயின்ஸ் படிக்க உங்களுக்கு நேரம் இருக்காது. அவங்க குரூப் ஃபோருக்கே பிளஸ் டூ ஸ்டாண்டர்ட்ல எடுத்தாங்க. இன்னும் உங்களுக்கு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் ஒன் பிளஸ் டூ standard போவாங்க, டிகிரி ஸ்டாண்டர்ட். அப்ப ரொம்ப நேரங்கள் அதிக காலம் எடுத்துச்சுன்னா உங்களுக்கு சயின்ஸ். ஆனா சயின்ஸ் உங்களுக்கு மெயின்ஸுக்கு தேவைப்படும். அப்ப நம்ம படிச்சுக்கலாம். ஏன்னா சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வச்சிருக்காங்களா, அப்ப நம்ம படிச்சுக்கலாம். இப்ப சயின்ஸ் மட்டும் வைக்கல. ஸோ சோசியல் மேக்ஸ் மெயினா அந்த திருக்குறள் சார்ந்தது உங்களுக்கு அந்த யூனிட் இந்த பக்கம் சிக்ஸ் அந்த பக்கம் செவன் அது சார்ந்த எல்லா விஷயங்களும் நான் வச்சிருக்கேன். புரியுதா உங்களுக்கு? நான் பிடிஎஃப் கொடுக்குறேன், நீங்க நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. பிடிஎஃப் வச்சு ஒரு எக்ஸ்பிளனேஷன் தனி வீடியோ கொடுப்பேன். முதல் மைண்ட் செட் பண்ணிக்கங்கிறதா இந்த வீடியோ பதிவு. ஃபர்ஸ்ட் விஷயம், இதுல ஒரு யூடியூப்ல பாக்குறீங்க, நம்ம பேட்ச் ஒன் சார் இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், ஆறாயிரம் பேர் கூட செலக்ட் ஆகுமா சார் அப்படின்னு நான் பெருசா கூட சொல்றேன். எல்லா பயிற்சி மையங்கள் இருக்காங்க, எல்லா யூடியூப் இருக்காங்க, அவங்கவுங்க சைட்ல இருந்து நிறைய பேர் கொண்டு வர முயற்சி எடுப்பாங்க. நான் என் மனதார நல்லா ஆசைப்பட்டது, ஏன்னா டெஸ்ட் ஃபாலோ பண்ணணும், டெஸ்ட் ஃபாலோ நல்லா படிக்கணும், மனசை தளர விடக்கூடாது. அப்ப இவ்வளவு ஹெவியான எஃபோர்ட் இருந்தா கண்டிப்பா மினிமம் ஆயிரம் பேர் செலக்ட் ஆயிருவீங்க.
இல்ல மினிமம் ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர் கூட செலக்ட் ஆயிருவீங்க. அப்ப அடுத்து நான் மெயின்ஸ் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணும்போது அதுல நான் செலக்டடா ரெண்டு டீம் அதை நான் அனௌன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். இந்த டெஸ்ட் எல்லாம் எழுதி இருந்தவங்களுக்கும் இதை நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கும் அந்த செலக்ட் ஆகிறவங்களுக்கும் ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கும் கண்டிப்பா. சப்போஸ் இது ஒழுங்கா இல்ல வைக்கல, ஆனா ப்ரிலிம் செலக்ட் ஆகினாலும் நீங்க ஒரு டீம், அது ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவோம். புரியுதா உங்களுக்கு? சோ அதை அப்புறம் பாத்துக்கலாம். மெயின்ஸ் இருக்கு இருக்கு இருக்கு, அதுல எந்த மாற்றம் கிடையாது. தரமான ஒரு பண்ண போறோம். புரியுதா உங்களுக்கு? இந்த ப்ரிலிம்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டா நீங்க கிளியர் பண்ண வச்சிருவோம், கிளியர் பண்ணிடுவீங்க. ரைட். இப்ப எழுபது நாள் புரிஞ்சிருச்சு. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு டெஸ்ட். ஒரு டெஸ்ட் இப்படி இருக்கும், இன்னொரு டெஸ்ட் ஸ்டார்டிங்லேயே ஒரு குரூப் டூ மாடல் வைக்கிறோம். ஸ்டார்டிங்லேயே சண்டே ஒரு குரூப் டூ மாடல் இப்படி இருக்கலாம், அதனால இப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு ஒரு மாடல் வைக்கிறோம். அந்த மாடல் மூலமா நம்ம அடுத்தடுத்த வாரங்களை சரி பண்றதுக்காக ஒரு மாடல் ஓவரால், அது ஜாகிரபி எல்லாமே ஒரு மாடல், ஒரு குரூப் டூ ஸ்டாண்டர்ட். ஏன்னா புதுசா டிகிரி முடிச்சு வந்திருப்பாங்க, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் குரூப் டூ வருவீங்க. ஒரு மாடல் இருந்தா எப்படி சார் இருக்கும்? எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் நாளே நம்ம மாடல் வச்சோம்னு வச்சுக்கோங்க, வெக்ஸ் ஆயிருவீங்க. ஒரு ரெண்டு ஒரு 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 வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு மைண்ட் செட் ஆயிரும் நிறைய பாடங்கள். அப்போ ஒரு மாடல் எழுதுனீங்கன்னா சூப்பரா இருக்கும். அப்ப ரெண்டு டெஸ்ட் ஆயிடுச்சா? அதுக்கு அடுத்த பதினஞ்சு நாள்ல என்ன ஆகும்னா, இந்த ரெண்டு வாரம் படிச்சிருப்பீங்களா டார்கெட் ஒன், இந்த ரெண்டு வாரம் இந்த ரெண்டு வாரத்துக்கானது அப்படியே ரிவிஷனா அங்க வரும் மாடல் எக்ஸாம்ல. அப்ப அந்த வாரமும் இருக்கும், இந்த ரெண்டு வாரமும் இருக்கும். அப்ப நாலு வாரம் கொண்ட ஒரு மாடல் எக்ஸாம்னா ஒரிஜினல் குரூப் டூவாவே இருக்கும். அடுத்து பதினஞ்சு நாள் போகும்போது இந்த நாள் இந்த ரெண்டு பிளஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டுங்கிற போது ஆறு வாரம் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்ப எவ்வளவு பெரிய மாடல் எக்ஸாமா இருக்கணும். அப்ப அந்த ஷெட்யூல் படியும் ஒரு டெஸ்ட் இருக்கும், ஓவரால் கலந்த மாடல் எக்ஸாம் இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிச்ச ஒரு விஷயம்? இப்ப இந்த வாரம் இருக்குன்னா அஞ்சு பாடம் கொடுக்குறேன்னா அஞ்சு பாடம் பேஸ் பண்ணியும் உங்களுக்கு இருநூறு கொஸ்டின் இருக்கும். அடுத்த வாரம் போகும்போது இந்த அஞ்சு அந்த அஞ்சு சேர்த்து ஒரு இருநூறு கொஸ்டின் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ரெண்டு ரெண்டு மாடல், ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு ரெண்டு மாடல், மொத்தம் பத்து மாடல் எக்ஸாம் நடக்க போகுது. ரைட்டா உங்களுக்கு? இதை தாண்டி லைவ்ல நீங்க என்ன சார் லைவ் டெஸ்ட் எப்படி சார் பிளான் பண்ணிருக்கீங்கன்னா, லைவ் டெஸ்ட்டை விட இதோட இன்னொரு ஒரு பெஸ்டான ஐடியா யோசிச்சு வச்சிருக்கோம். அதை நான் ஷெட்யூல் கொடுத்துறேன், நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்றேன். எப்படின்னா, இந்த ஓல்டு கொஸ்டின்ஸ்ல நிறைய நிறைய ஆணையங்கள், நிறைய வழக்கு, நிறைய விஷயங்கள் வெளியே போயிருப்பாங்க. அந்த அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து உங்களுக்கு ஒரு பத்து கொஸ்டின் நடத்தினாலும், ஒரு அரை மணி நேரம் நடத்தினாலும் அந்த பத்து கொஸ்டின்ல இருக்கிற விஷயங்கள் என்ன, அது எங்க போய் தொட்டிருக்காங்க, அது என்ன சோர்ஸ், அது எப்படி நம்ம இப்படி வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்னு அந்த ஓல்டு கொஸ்டினை ஒரு ஒரு பிச்சு உதற போறோம்னு வச்சுக்கோங்க. இந்த old questions sir old question stock இருக்கானா, நம்மகிட்ட புக்கு ஸ்டாக் இல்ல, பிரிண்டிங்கும் நம்ம அடிக்கல இப்ப. ஏன்னா ரெண்டு மாதங்கள் இருக்கிறனால பிரிண்டிங் அடிக்கல. சூழல் இருந்தா நான் சொல்றேன், நான் சூழல் இருந்தால் என்னால முடிஞ்சா நான் சொல்றேன். ஆனா நீங்க இந்த பார்க்கக்கூடிய அந்த லைவ் வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். நீங்க ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் அந்த லைவை பார்த்தா சார் ஒரு பத்து கொஸ்டின் நடத்த போறாரு, அதுல ஐம்பது தகவல் சொல்ல போறாரு. இப்ப முகவரை அப்படிங்கிறது வந்து நீங்க ஸ்கூல் புக்ல சிம்பிளா படிப்பீங்க. அந்த முகவரை சார்ந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. அதுல பெஸ்ட் ஒரு டென் கொஸ்டின் எடுத்து டிகிரி ஸ்டாண்டர்ட்ல எடுத்து முகவரினா என்ன, இதுல என்ன கேட்டிருக்காங்க, இது எங்க இருக்கு, இது எப்படி என்ன அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டாபிக் சிலபஸையும் அப்படியே செதுக்கிடலாம், அப்படியே செதுக்கி எடுத்துடலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ டெய்லி அந்த லைவ் தேவைப்படாது. நானே உங்களுக்கு குரூப்ல டெலகிராம்ல கரெக்டா நான் சொல்லிடுவேன், எப்பா இன்னைக்கு இத்தனை மணிக்கு இந்த அரை மணி நேரம் இந்த வீடியோ இருக்கு அப்படின்னா அதை மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் மிச்ச நேரங்கள்ல நீங்க படிக்கிறது மட்டும்தான் இருக்கணும். நிறைய படிக்கிறது. இப்ப நான் நான் வந்து படிச்சுட்டு நீங்க கொஸ்டின் கேட்போம்ல, ரைட்டா? நான் ஒரு நாலு நாள் கழிச்சு திடீர்னு என்ன பண்ணுவேன், ஓகே நான் லைவ் வரப்ப கொஸ்டின் கேட்க போறேன், நாலு நாள் படிச்சிருக்கீங்களா, என்ன படிச்சீங்க, இந்த பாடம்ல ரெடியா இருக்கீங்களான்னு சொன்னாலும் சொல்லுவேன். லைவ் டெஸ்ட்டும் கொஸ்டின் கேட்பேன். லைவ் அது உங்களுக்கு வந்து நான் கேட்க விட மாட்டேன். ஒரு ஷெட்யூல் அந்த இது இருக்குன்னா நான் லைவ் டெஸ்ட்லயும் கொஸ்டின் கேட்கேன். அது போக இந்த பத்து கொஸ்டினையும் அது ஒரு கலவை என்னன்னு பார்க்கணும். அதுக்கு போக அந்த கொஸ்டின் நீங்க மாடல் எழுதி முடிக்கிறீங்கல்ல, அதற்கான எக்ஸ்பிளனேஷனை நானே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா உங்களுக்கு கொடுத்துருவேன். ரைட்டா உங்களுக்கு? ஸோ முத கூட அந்த டீம் கொஸ்டின் செட் பண்ணணும்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த குரூப் டூக்கு முழுக்க முழுக்க நான் ஒரே ஆளு கொஸ்டின் செட் பண்ண போறேன். எங்க டீம் எல்லாருமே பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர் நல்லா பண்ணிட்டாங்க, குரூப் டூவும் நல்லா படிங்க, நீங்க எல்லாரும் பண்ணுங்க. எங்க டீம் ஒர்க் பண்ற டீம்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் குரூப் டூ படிங்க, நல்லா படிங்க. நீங்க குரூப் டூ ஸ்டாண்டர்ட்ல நீங்க நல்லா ப்ரிலிம்ஸ் செலக்டா அடுத்து மெயின்ஸ் நீங்க போங்க, நல்லா இது பண்ணுங்க. எல்லாருக்கும் டேக் ரெஸ்ட் கொடுத்துருக்கேன் அந்த பன்னெண்டு பேருக்கு. ஸோ ஒட்டுமொத்த கொஸ்டின்ஸையும் நானே எடுக்க போறேன். கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டினையும் ஏன் இப்படி செட் பண்ணேன் அந்த எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு வந்துடும். அந்த எக்ஸ்பிளனேஷன் நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா இப்ப சனிக்கிழமை நீங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்குள்ள எழுதிருங்க, அன்னைக்கு நைட்டு அந்த எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை நீங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அன்னைக்கு நைட்டு அந்த டிஸ்கஷன் தான், இந்த கொஸ்டினுக்கு என்ன போட்டீங்க, ஏன் போட்டீங்க, என்ன போட்டீங்கன்னு டக்கு டக்குன்னு ஃபாஸ்டா ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். தமிழ் தனியாவும் ஜிகே தனியாவும். மேக்ஸ மேக்ஸ் சார் கொடுப்பாங்க, மேக்ஸை மட்டும் மேக்ஸ் சார் கொடுப்பாங்க. இப்ப நம்ம இந்த எழுபது நாள் ஷெட்யூல்ல மேக்ஸ் வீடியோ பார்த்து கத்துக்கிறத விட மேக்ஸை பிராக்டிஸ்ல தான் கத்துக்க போறோம். ஏன்னா ஏற்கனவே குரூப் ஃபோருக்கு கம்ப்ளீட்டா நடத்தி கொடுத்துருக்கோம். எல்லா வீடியோஸும் சோர்ஸ் யூடியூப்ல தட்டுனா வரும். இப்போ ஒரு பகடைன்னு வேணும்னு வச்சுக்கோங்க, சாய்ஸ் அகாடமி தான் பாக்கல, பகடை கணக்கு வேணும்னு எடுத்துட்டு வருது, நூறு சேனல் வருது. எதுல வேணாலும் அந்த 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 ட்ரிக்கு யார் ஈஸியா சொல்லி எங்க வேணாலும் கத்துக்கலாம். பட் இங்க பிராக்டிஸ்ல கரெக்டா பண்ணிடணும், டெஸ்ட் அடிக்கணும். ரீசனிங்ல முன்னாடி கொண்டு வந்திருக்கோம். புரியுதா உங்களுக்கு? அளவியலையும் சிம்பிளிஃபிகேஷனை கடைசியில கொண்டு போயிட்டோம். எது சாத்தியத்துக்குள்ளது, எது மார்க் டேக் ஓவர்னு சொல்லுவாங்க, எது மார்க் டேக் ஓவர் எடுக்க முடியுமோ எல்லாத்தையும் முன்னாடி அதை ஃபுல்லா முன்னாடி முடிச்சிடணும். எல்லாத்தையும் முன்னாடி முடிச்சு ஸ்ட்ராங் ஆகி கடைசி அந்த இரு நாள் கொஞ்சம் ஃபாஸ்ட் இது பண்ணோம்னா சூப்பரா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடலாம். வேக்கண்ட் கம்மி தான், வேக்கண்ட் ஒரு வேளை இன்க்ரீஸ் பண்ணும், முழக்கம் விடணும். இன்னும் குரூப் ஃபோருக்கு முழக்கம் ஓயாது, அதுக்கும் முழக்கம் இருந்துட்டு தான் இருக்கும். நேற்று கூட கமெண்ட் பண்ணிருந்தீங்க, என்ன சார் பயந்துட்டீங்களா, அவ்வளவுதான் போயிட்டீங்களா? யாரு பயந்தா, யாரு போயிட்டா, யாரு யாரும் கிடையாது. ஒரு பக்கம் இப்ப குரூப் டூ காரங்களுக்கு இந்த ஷெட்யூல் கொடுக்கணும். ஸோ இதுக்கான வேலையை பாருங்க, அவங்க அனுமதி கொடுக்கல, அதனால அந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டோம். யார் யாரும் பயப்படல, யாரும் மிரட்டல. அதெல்லாம் நான் அப்ப அப்படி அப்படிலாம் இங்க வந்து அப்படிலாம் இருந்துட மாட்டோம். புரியுதா உங்களுக்கு? அப்படிலாம் நினைக்காதீங்க. நாளைக்கு எந்த நட எது நடந்தாலும் நாங்க வந்து நிப்பல, அப்ப உங்களுக்கு தெரியும்ல, நானா இருக்கட்டும் சாரா இருக்கட்டும் எல்லாருமே. சோ அதனால அந்த நீங்க கமெண்ட் ரெண்டு மூணு கமெண்ட் பண்ணிருந்தீங்க, மிச்சம் இருக்கலாம் புரிஞ்சிருச்சு நான் என்ன சொல்ல வரேன். கடந்து போகவும் சொல்லல, நிதர்சனமான உண்மைன்னு சொல்லி தான் நேற்று வீடியோல சொல்லியிருந்தோம். குரூப் டூ ஷெட்யூல் அடுத்து கொடுப்பேன்னு சொன்னேன். அதுக்காக இன்னைக்கு ஃபுல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ஒரு விஷயத்த என்ன ஒரு விஷயத்த கொடுக்குறோம், அது தப்பா போயிடக்கூடாது. இப்படி கொடுத்தா இப்படி கொண்டு போனாதான் அது கரெக்டா ஸ்கெட்ச் அங்க உட்காரும். அப்படின்னு அதை பிளான் பண்ணாதான் அங்க இதாகும். அப்படின்னா அந்த பதவியை நோக்கிய பயணம்ங்கிற மாதிரி அந்த ஜேர்னியை அடைய முடியும். அங்க போஸ்டிங் வாங்கணும். அவங்க சிபிடி மெத்தட்லாம் நடத்துறாங்க, சிபிடி மெத்தட்லேயே பிராக்டிஸ் பண்ணி பார்த்துருவோமே. புரியுதா உங்களுக்கு? கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தானே, அது பார்த்துருவோமே. இல்ல ஓஎம்ஆர் மாத்துறாங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ் பண்ணி பார்ப்போம். இந்த எக்ஸாம் எல்லாமே ஓஎம்ஆர் தான். தயவு செய்து ஓஎம்ஆர் வாங்கி வச்சுக்காங்க. எக்ஸாம் ஹால் ஃபீல் மாதிரி ஓஎம்ஆர் எழுதுனாதான். நாங்க கஷ்டப்பட்டு கொஸ்டின் கொடுக்குறோம், நாங்க கஷ்டப்பட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறோம், இதுல இருக்கிற ஒவ்வொரு நுணுக்கங்களும் நாங்க சொல்லித்தரோம். நீங்க ஒரு ஓஎம்ஆர் சீட்டை ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு ஏன் அட்டன் பண்ணக்கூடாது? திருத்துறதுக்கு எங்களுக்கு அதெல்லாம் திருத்தல. கொஸ்டின் பேப்பர்ல மார்க் பண்ணிட்டே வாங்க. ஓஎம்ஆர் அட்டன் பண்ணிட்டு ஓரமா வச்சுட்டு கொஸ்டின் பேப்பர்ல ஆன்சர் கீ செக் பண்ணிக்காங்க. அதையாவது செய்யுங்க, அதை கொஞ்சம் செய்யுங்க. கண்டிப்பா நான் அந்த ஆயிரம் பேருக்குள்ள வருவேன் சார். எப்படி ஆறாயிரம் பேருக்குள்ள நம்ம கைட் பண்றோம்ல, அந்த ஆயிரம் பேருக்குள்ள நான் ஒரு ஆள் இருப்பேன் சார். நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஓஎம்ஆர்ல பிராக்டிஸ் பண்ணிடுவீங்க. ஆன்லைன் டெஸ்ட் கிடையாது, ஆன்லைன் டெஸ்ட் கிடையாது. நல்லா கேட்டுக்காங்க. ஏன்னா இப்போ ஓஎம்ஆர்ல தான் நீங்க எழுதுனாதான் அது கரெக்டா வரும். ரைட்டாமா? ஸோ டெலகிராம்ல தான் டெஸ்ட் கொடுப்பேன், யூடியூப்ல வந்து டெஸ்ட் கொடுப்பேன். நீங்க வெயிட் பண்ணாதீங்க. இந்த டெலகிராம்ல ஆட் ஆகிக்காங்க. எனக்கு டெலகிராம்ல டக்கு டக்குன்னு கம்யூனிகேட் பண்ண ஈஸியா இருக்கும். யூடியூப்ல கொடுக்க வேண்டியது யூடியூப்ல கொடுப்பேன், டெலகிராம்ல கொடுக்கறது எனக்கு கரெக்டா இருக்கும். ரைட்டாப்பா? ஸோ இந்த ஷெட்யூல் இந்த வீடியோக்குள்ள அதுக்கப்புறம் ஷெட்யூலை நான் வந்து பாத்தீங்கன்னா ஷெட்யூலை ஓப்பன் பண்ணி அது எப்படி எப்படி வச்சிருக்கேங்கிற இன்னொரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். இப்போ உங்களுக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சா? அவ்வளவுதான், ஒரு வேலையும் கிடையாது. புக்ஸ் உள்ள ரீ அடுக்குறீங்க, கரெக்டா அடுக்குறீங்க, கரெக்டா அடுக்குறீங்க. Okay, plus one plus two தான் மெயின் ஹார்ட்டே, பிளஸ் ஒன் பிளஸ் டூ தான். இதுல எந்த மாற்று கருத்து இல்ல. இது ஓப்பன், உங்களுக்கே தெரியும். இதுல எந்த குழப்பமும் இல்ல. குரூப் ஃபோர் நல்லா படிச்சிருக்கோம், இன்னும் கூடுதலா கொஞ்சம் படிக்க போறோம். சார் நான் வேலைக்கு போயிட்டு படி, நீ வேலைக்கு போயிட்டு நீ வா படி, ஒண்ணும் இல்ல, ஈஸியா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடலாம், பண்ணிடுவோம். வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ண இன்னும் அப்ப ஆறாயிரம் பேர் இடத்துல அப்ப ஒரு பத்தாயிரம் பேர் போவாங்க. இன்னும் இன்க்ரீஸ் பண்ணாலும் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் போவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனா பட் இப்ப கண்டிஷன்ல ஒரு ஆறாயிரம் பேர் ப்ரிலிம்ஸுக்கு அப்ப எடுக்கும் போது அதுல ஒரு ஆளா இருக்கணும், ஆயிரம் பேராவது நம்ம இருக்கணும். நான் பெருசாலாம் சொல்லல, நான் பெருசா பண்ணல, மினிமம் ஆயிரம் பேராவது அங்க இருக்கணும், மினிமம் ஆயிரம் பேர் இருக்கணும். அப்ப நீ போனோம்னா அந்த டெஸ்ட் ஒன்ன விட்டுறாதீங்க. பதினஞ்சு நாள்ல ரெண்டே டெஸ்ட், ரெண்டு டெஸ்ட், ரெண்டு டெஸ்ட், ரெண்டு டெஸ்ட். இந்த ரெண்டு டெஸ்ட் உங்களை பயங்கரமா கைட் பண்ணும். மொத்தம் பத்து டெஸ்ட், ரெண்டாயிரம் கொஸ்டின், ரெண்டாயிரம் கொஸ்டின். ஸோ முழுக்க முழுக்க இந்த ரிகில இப்படித்தான் வரும்னு அடிச்சு உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட், எத்தனை ஸ்டேட்மெண்ட் வேணும், அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கேட்கறது, நம்ம ஸ்டேட்மெண்ட் வச்சு அதை கிளியர் பண்ணி கரெக்டா ரெடி ஆகிக்கிறோமே. கொஸ்டின் எடுக்கும்போது நான் இப்ப உங்களுக்கு நடத்துறேன்னு வச்சுக்கோங்க. இப்ப எப்படின்னா உங்களுக்கு எதை எப்படி கொடுக்கணும்னு நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க, நீங்க பேசாம அதாவது வந்துகிட்டே இருக்கும். அதை வர்றதை மட்டும் இப்ப எப்படின்னா அந்த கொய்யா கனியை ருசிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுப்பேன். எப்பா இது பாருங்கப்பா, இது இந்த புக்ல இருக்கு, இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட் விஷயம், இந்த விஷயம் டிஸ்கஸ் பண்ணி இப்படி வந்திருக்கு, இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வரலாம், இப்படி ஒரு பார்த்தேன், அதை பார்த்துக்கிட்டே வாங்க. அந்த மாடல் கொஸ்டின் வரும்போது அதெல்லாம் வச்சிருப்பேன், ஃபுல் திருப்தி வந்துடும். ஓகே ஓரளவுக்கு. ஏன்னா நீங்க போய் நிறைய புக்கு வாங்க முடியாது, இப்ப பர்ச்சேஸ் பண்ண முடியாது, நீங்க ரெஃபர் பண்ண முடியாது, நீங்க இருக்கிற ஸ்கூலுக்கு படிக்கிறதா உங்களுக்கு நேரம் இருக்கும். பட் எங்கெங்க சில விஷயங்கள் இருக்குன்னு தேடி தொகுத்து கொடுக்கறதுக்கு எனக்கு நேரம் இருக்கு, நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் நான் இருக்கேன். ரைட்டாப்பா? சோ கண்டிப்பான முறையில இந்த ஷெட்யூல் பிடிச்சிருக்கோம். நீங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்க எப்படி இருக்கு நான் சொன்ன விஷயம். ஓகேவா சார்? ஷெட்யூல காமிச்சிருந்தா நல்லா இருக்கும் சார். ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன ஒர்க் அவுட் மட்டும் போதும். நான் திரும்ப ஆஃபீஸ் போறேன், உங்களுக்கு அப்டேட் பண்ண தான் வந்தேன். ரைட்டா? டெலிகிராம் நான் சொன்ன மாதிரி எட்டு மணிக்கு உங்களுக்கு ஆடியோ கொடுத்துட்டேன். இப்போ அப்டேட் பண்ண தான் போறேன். ஒரு சின்ன அப்டேஷன் பண்ணி நைட்டோட நைட்டா உங்களுக்கு டிரைவ் லிங்க் இருக்கும். காலையில வெள்ளை எழுந்திரிச்சு பாருங்க, பக்காவா இருக்கும், பக்காவா சூப்பரா இருக்கும். நீங்க படிக்க ஆரம்பிக்கிறது மட்டும்தான். ரைட்டா? கட்ஸோட இருங்க. இது பதவியை நோக்கிய பயணம், கண்டிப்பா வீணாகாது. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you. General English மட்டும் கைட் பண்ணல. அதே மாதிரி ஜிகே கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஜிகே கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல இருக்குமா இங்கிலீஷ்ல இருக்குமா, அது வேணா பைலாங்குவேஜ்ல கொடுத்துடலாம், ரெண்டு லாங்குவேஜ்ல கொடுத்துடலாம். பட் தமிழ் தமிழ்ல தான் இருக்கும், அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you. என்னால முடிஞ்ச ஒரு மிகப்பெரிய உதவியை நான் பண்றேன். உங்களால முடிஞ்ச மிகப்பெரிய உதவியை நீங்க நிறைய பேருக்கு பண்ணுங்க, நிறைய பேருக்கு பண்ணுவீங்க. நாளைக்கு நீங்களும் சக்சஸ் ஆகி நிறைய பேரை கைட் பண்ணுங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் பத்து பேரை கைட் பண்ணுங்க, போதும். நீங்க கொடுக்குற குருதட்சணை அதுவா இருக்கும். ஒவ்வொரு கிராமத்திலையும் இப்ப இந்த எக்ஸாம்ஸ்க்கு ஏன் மெயின்ஸை தொட்டோம்னா மெயின்ஸ்னாலே மெட்ராஸ் தான் போகணுமா சார் அப்படிங்கிற ஒரு இமேஜோ, மெயின்ஸ்னா மெயினா கோயம்புத்தூர் போனோம், திருச்சி போனோம், மதுரை போனோம், அப்படி ஒரு பெரிய இமேஜோ அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எங்க இருந்தாலும் படிக்கலாம். நீங்க அங்க படிங்க, ஒண்ணும் பிரச்சனை, எங்க வேணாலும் எப்படினாலும் படிங்க. பட் இதுலயும் படிங்க. நான் சொல்லுவேன் எப்பயும் படி, எங்க வேணாலும் படி, சாய்ஸ்லயும் படி. கண்டிப்பா சாய்ஸ் ஒரு பர்சன்டேஜாவது உன்னை முன்னேற்றும். ஒரு சதவீதம், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சொல்றேன். அது என்ன ஒரு சதவீதம்? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உங்களை கைப்பிடிச்சு தூக்கி கொண்டு வந்து கொடுக்கும். நானும் சரி, கிருஷ்ணப்பா சார் சரி, துரோணா அகாடமி சரி, எல்லா யூடியூபர்ஸும் சரி, பொதுவாக அவங்க முயற்சி எடுப்பாங்க. பட் எங்க பண்ணாலும் படி, சாய்ஸ்லையும் படி. கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இந்த ஷெட்யூல வச்சுக்கோங்க. பிடிஎஃப் நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. So thank you, thank you to all, தேங்க்யூப்பா, thank you.